தேவன் நமக்கென்று எல்லாவற்றையும் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்க. அந்த பூமியில இருக்க வேண்டிய நாட்கள், பூமியில வாழக்கூடிய நாட்கள், பூமியில நமக்கு இருக்க வேண்டிய ஆசீர்வாதங்கள், பரலோகத்துல காணப்படுகிற ஆசீர்வாதங்கள் எல்லாவற்றையும் ஆயத்தம் பண்ணி வைத்துதான் தேவன் என்ன பண்ணுகிறார், உங்களையும் என்னையும் அழைத்திருக்கிறார். இனிதான் ஆயத்தம் பண்ணணும், இனிதான் நம்மளோட வாழ்க்கையின் ஆசீர்வாதங்களை ஆயத்தம் பண்ணணுங்கிறது ஆண்டவர்கிட்ட எல்லாவற்றையும் ஆயத்தம் பண்ணி வச்சுதான் தேவன் அழைத்தார். எப்படி ஆதாம் ஏவாள் இந்த பூமியில படைப்பதற்கு முன்பதாகவே ஏதேன் தோட்டத்தை உண்டாக்கி அவர்கள் வாழக்கூடிய சூழ்நிலைகளை உண்டாக்கி அவர் ஆதாமை ஏவாளையும் பின்னாடி தான் படைத்தார். அதே போலதான் நம்ம வாழ்வதற்கு வேண்டிய எல்லா காரியங்களும், எல்லா ரீசோர்ஸ், நம்மளோட வாழ்க்கை காரியங்கள், எதிர்காலங்கள் எல்லாவற்றையும் ஆயத்தம் பண்ணி வைத்துதான் தேவன் உங்களையும் என்னையும் அழைத்து இருக்கிறார். இனிமேதான் நம்மளுடைய ஜெபத்தை கேட்டு நமக்கு ஒரு காரியத்தை ஆயத்தம் பண்ணுங்கிறது ஆண்டவர்கிட்ட கிடையாது. நம்ம தான் அறியாமையினால நம்ம ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி யோபு வாசம் பார்த்தீங்களா, காலங்கள் அவருடைய கரத்துல இருக்கு. அதை அறியாமல் இருக்கிறதுனால நம்ம இப்படி தவிச்சு கொண்டிருக்கிறோம். அதை அறிந்தோம் என்றால் அந்த காரியங்களுக்காக நாம் காத்திருக்கிற பிள்ளைகளாக இருப்போம். இதையெல்லாம் விட்டுட்டு ஆண்டவருக்காக நாம் மிகவும் அதிகமாய் காத்திருக்கிற பிள்ளைகளாக நாம் மாறுவோம். தேவனை தேடக்கூடிய ஒரு காலத்தை தேவன் நமக்கு கொடுத்து வச்சிருந்தார். அந்த காலத்துல தேவனை தேடாம உலகத்தை தேடி உலகத்தின் பின்னே ஓடினனாலதான் பின் நாட்கள் நாம் அதிகமாய் நெருக்கப்படுகிறோம். ஆனா தேவனை தேடக்கூடிய நமக்கு நல்ல நேரம் காலம் இருந்துச்சுன்னா நம்ம வேதத்தோட தேவனோடு ஜெபத்தோடு தேவ சமூகத்துல அமர்ந்திருந்தோம் என்றால் எல்லாமே ஆண்டவர் ஆயத்தம் பண்ணி வச்சிருக்க, நம்மளோட வாழ்க்கைக்கு ஆயத்தம் பண்ணி வச்சிருக்க எல்லாவற்றையும் ஆண்டவர் நேர நேரத்து டைம் டு டைம் கொடுத்து நம்மளை ஆசீர்வதிப்பாருங்க. எதையும் நம்ம தேடி, நம்ம தேடுதல் எல்லாம் ஆண்டவரை மாத்திரம் இருக்க வேண்டும். அவரை மாத்திரம் தேடுகிற பிள்ளைகளாக இருந்தோம் என்றால் இவைகள் எல்லாம் நமக்கு கூட கொடுக்கப்படும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது.